உங்களுக்கு 65 வயசுக்கு மேலே ஆகிருச்சு, பணம் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது, உங்கள் பிள்ளைகளும் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. இதுதான் இன்றைய முதிய வயது பணக்காரரோட நிலை. உங்களால் வாழ்க்கையை வாழ முடியுமா கேட்டால் வாழ முடியறதில்ல. யார்கிட்ட பழகுனாலுமே பணத்தை கேட்டுருவாங்களோ, பணத்தை பிடுங்கிடுவாங்களோ, ஏமாற்றிடுவாங்களோ, நம்மளோட பணத்துக்காகத்தான் பழகுறாங்களோ, இந்த எண்ணத்தினால என்ன செய்ய மாட்டீங்க, எல்லாத்தையுமே டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணுறீங்க. எந்த உறவும் உங்களுக்குன்னு இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் குடும்ப உறவுகள் கூட உங்களுக்காண்டி வாழலை, அவங்க அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க. இனிமேல் இவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சு யாருக்கு பயன்பட போகிறீங்க? நீங்கள் செத்து போனதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் குடும்பம் பிரிப்பாங்க. அதுவும் என்ன செய்யும், அவங்களும் அதே தப்பை தான் பண்ணுவாங்க. ஆனால் வாழ்கிறீங்க, யாருக்காவது செஞ்சுட்டு வா, ஏழைக்கு உதவி பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. பல பேர் தொழில் நஷ்டத்தில் இருக்காங்க, பல பேர் தொழில் கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு தேடி பிடிச்சி கொண்டு கொடுத்து உதவுங்க. உங்கள் வாழ்க்கை பெரிய ஒரு அரவணைப்பாகவும் அன்பாகவும் இருக்கும். உங்களுக்கு கடைசி காலத்தை யார் பார்ப்பான்ற எண்ணம் வராத அளவுக்கு உங்களால் காப்பாற்றப்படக்கூடியவர்கள் உங்களை காப்பாற்றுவாங்க. முதல்ல 65 வயசுக்கு மேலே பணத்தை விட பந்தங்கள் தான் ரொம்ப முக்கியம். 65 வயசுக்கு மேலே நான் சொல்கிறது, பணத்தை விட பந்தங்கள் தான் முக்கியம். அதனால் அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. நன்றி கெட்டத்தனமாக சில பேர் நடந்துக்கிடுவாங்க, நான் இல்லைன்னா சொல்லலை. தேர்ந்தெடுத்து செய்யுங்க. பல பண்பாளர்கள் இருக்காங்க, இல்லாமனா இல்லைக்கு. நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்கும்போதே தெரியும். ஒரு ஃபேஸ்புக்கையும் ஒரு பதிவுகளை வச்சே கணிச்சிடலாம் ஆளுகளை. அப்படி முடியலையா, உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நம்முடைய பிருந்தாவனம் இருக்குது. உங்கள் பணத்தையும் சரி உங்களையும் சரி பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு நம்முடைய பிருந்தாவனம் இருக்குது. உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம பிருந்தாவனம் இருக்குது. யாரை நம்புறது அப்படின்னு சொல்லி எங்களையும் சந்தேகப்பட்டு உங்களுடைய கடைசி வாய்ப்பையும் கோட்டை விட்டுறாதீங்க. என்னுடைய பதிவெல்லாம் பாருங்கள், ஆடியோலாம் பாருங்கள், உங்களுக்கு உண்மை தெரியும். அதனால் ஒரு தைரியமான முடிவெடுங்க. பணத்தையும் வீணாக்கி உங்கள் வாழ்க்கையும் வீணாக்கி கடைசி காலத்தை மட்டும் இல்லை மறுபிறப்பையும் கேவலமான பிறப்பை எடுத்துறாதீங்க. மறுபிறப்பு கேவலமாக காரணம் என்ன? உங்களுடைய மரணம் சாந்தமானதா, அமைதியானதா, ஆனந்தமானதா இல்லாத பட்சத்தில் தான் என்ன செய்யுது, மறுபிறவி கேவலமானதா மோசமானதாக அமையுது. இந்த பிறவியில் ஏதோ ஜெயிச்சிட்டீங்க, ஆனால் நிம்மதியாக அரவணைப்பு மட்டும் இல்லாமல் இருக்கீங்க. அதான் உண்மை. எல்லாமே கிடச்சிருக்கலாம். ஒரு வெறுமை உங்களை போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு வெறுமை. பெரிய அதிகாரியாக ஐஏஎஸ்ஸாக இருந்திருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருந்திருக்கலாம், இல்லை தொழில்துறை பெரிய உச்சத்தை தொட்டிருக்கலாம். ஆனால் எல்லாமே 65 70 வயசுக்கு மேலே உங்களுக்கு தெரியும். அரவணைப்பை விட பேசக்கூடிய, அன்பாக பேசக்கூடிய ஒரு உறவை விட, எப்போதும் கூட இருக்கக்கூடிய ஒரு உறவை விட வேறு எதுவும் பெருசு கிடையாது. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை அரவணைக்க நான் இருக்கேன், பேரன்போடு அழைக்க நான் இருக்கேன். வாங்க.